வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நண்பர்களே, எனக்கு 2 மாதங்களுக்கு முன்பாக ஏற்பட்ட விபத்தில் நான் அறுவை சிகிச்சை செய்து ஓய்வில் இருந்தபோது Uber நிறுவனத்தில் நான் செக்யூரிட்டி இன்சூரன்ஸ் செய்திருந்தேன். அது மிகவும் பயனுள்ளதாக எனக்கு அமைந்தது. உதாரணமாக, அவர்கள் தினமும் நான் வேலை செய்யும்போது பயணங்களில் மிக குறைந்த அளவு கட்டணங்களை எனது கணக்கில் பிடித்தம் செய்தார்கள். உதாரணத்துக்கு ஒரு ரியாஸுக்கும் குறைவான தொகை, சிங்க்வெந்தா சென்ஸ், விஞ்சி சென்ஸ், டை சென்ஸ், இப்படி மிக குறைந்த கட்டணங்களையே எனது கணக்கில் பிடித்தம் செய்தார்கள். நான் மிகவும் குறைவான தொகை தான் அதில் செலுத்தியிருந்தேன். மேலும் நான் டைமண்ட் கேட்டகரி டிரைவராக பணி செய்ததினால் எனக்கு இந்த ஓய்வு காலத்தில் 15 நாட்களுக்கு ஒரு நாளைக்கு 115 ரியாஸ் வீதம் கிட்டத்தட்ட 1700 ரியாஸ் வரை எனக்கு Uber நிறுவனம் உதவி செய்தது. இது எனக்கு மிகவும் உதவியாகவும் இருந்தது. உங்களுக்கு இந்த தொகை மிகவும் உதவியாக இருக்கும். ஏனென்றால் நம்முடைய டிரைவர்களின் பணி என்பது சவாலான பணி. எப்பொழுதும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். இது போன்ற அவசர காலங்களில் நாமும் பாதுகாப்பு உபேருடன் செய்து கொண்டிருந்தால் இந்த உதவித்தொகை பெறுவதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மேலும் அவர்கள் எனக்கு மற்றொரு செய்தி அனுப்பினார்கள். உங்களுடைய மருத்துவ பில் மற்றும் மருந்து வகைகள் பில், ஹாஸ்பிட்டல் எவ்வளவு செலவானது, இந்த அனைத்தையும் கேட்டார்கள். நான் அதையும் தனியாக அனுப்பியிருக்கிறேன். அதற்கு அப்டேட் ஒரு மாதம் ஆகும் என்று சொன்னார்கள். அதன் அப்டேட் இன்னும் வரவில்லை. தற்போது அதன் அப்டேட் வந்தால் அதில் எவ்வளவு எனக்கு பணம் கிடைக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் இந்த அவசர உதவி 15 நாட்களுக்கு உங்களுக்கு இந்த பணம் உடனடியாக கிடைக்கும் என்று எனக்கு 1700 ரியாஸ் வரை பணம் Uber நிறுவனம் உதவியது. அதற்கு மனமான நன்றி. அதனால் ஃபோர்டலைசாவில் உபேரில் வேலை செய்யும் மற்ற ஓட்டுநர்களுக்கு இந்த செய்தி மிகவும் உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், தெரியாமல் இருந்திருக்கலாம். தெரியாமல் இருந்தால் உடனடியாக Uber பயன்பாட்டில் சென்று அக்கௌண்ட் செக்ஷனை கிளிக் செய்யுங்கள். அதில் இன்சூரன்ஸ் என்று இருக்கும். அந்த இன்சூரன்ஸ் பகுதிக்குள் சென்று உங்களுடைய பதிவை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. Uber நிறுவனம் உலகம் முழுவதும் இருக்குது, இந்தியாவிலையும் இருக்குது. இந்தியாவில் இருக்கிற என்னோடய நண்பர்களும் சரி, மற்ற நாட்டில் இருக்கிற என்னோடய நண்பர்களும் சரி, எல்லோரும் இதை பார்க்குறவங்களும் சரி, இன்றைக்கி தான் நான் பார்த்தேன் எந்தெந்த நாட்டில் என்னை வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பிரேசிலில் வந்து 17%, இந்தியாவில் 10%, ரஷ்யாவில் 10%, ஸ்ரீலங்காவில் 5% என்னை பார்க்குறாங்க. ஸோ அங்கே வரைக்கும் அங்கே எல்லாமே உபேர் இருக்குது. ஸோ அங்கேயும் உபேரில் இருக்கும் என்னோடய தோழர்களான நண்பர்களே, உபேர் இன்சூரன்ஸை நீங்கள் இன்றே பதிவு செய்து கொள்ளுங்கள். இது எனக்கு கிடைத்த உதவியை நான் பகிர்கிறேன். உங்களுக்கும் இது போன்ற அவசர காலத்தில் இந்த உதவி மிகவும் உபயோகமாக இருக்கலாம். வாய்ப்புக்கு நன்றி. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.